எல்லோருக்கும் வணக்கம். gst சட்டம் மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. gst சட்டத்தில் மிக சிறப்பாக செயல்பாடு இருக்கும் என்ற நம்பிக்கையில் கடந்த எட்டு ஆண்டுகளாக உழைத்தவர்களுக்கு, வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிக்களுக்கு தற்போதைய சூழல் என்பது பேங்க் கேரண்டர்ஸ் என்ற வகையில் மிக அதிக பொறுப்புகள் ஆபத்தானவை என்ற வகையில் gst சட்டம் உள்ளது. அதனை பற்றிய ஒரு சிறப்பு காணொளி. வருமான வரி சட்டத்திற்கும் G S T goods and services tax சரக்கு மற்றும் சேவை வரி சட்டத்திற்கும் அதிக வேறுபாடுகள் உள்ளன. வருமான வரி சட்டம் வருடத்திற்கு ஒரு முறை செலுத்தினால் போதும். அதிகபட்ச தாமத கட்டணம் ஆயிரம் ரூபாய் அல்லது ஐயாயிரம் ரூபாய் மட்டுமே. ஆனால் gst சட்டம் gst படிவங்கள் தாக்கல் என்பது மாதா மாதம் இருபதாம் தேதி என்பது பதினொன்றாம் தேதியாக மாற்றப்பட்டு அந்த பதினொன்றாம் தேதியும் முழு விவரங்கள், குறிப்பாக விற்பனை பில்கள் அந்த வணிகர் போட்டாலும் போடாவிட்டாலும் போட்டது மாதிரி தான் அவர்களுக்கு நாம் அனைத்தையும் சொல்லிக் கொடுத்து நடைமுறைப்படுத்த வேண்டிய ஒரு சூழலில் உள்ளோம். ஏனென்றால் கடந்த மாதம் தடாலடியாக gst portal எத்தனை விற்பனை பில்கள், சேல்ஸ் பில்கள் போடப்பட்டுள்ளன, எத்தனை பில்கள் கேன்சல் செய்யப்பட்டுள்ளன, ஆக முழு விவரங்களும் கேட்கிறார்கள் என்பதால் அனைத்து வணிகர்களும் கணக்கெழுதிதான் இவற்றையெல்லாம் தாக்கல் செய்ய முடியும். ஆனால் நடைமுறையில் அது மிகவும் மிகவும் சாத்தியமான விஷயம் என்றால் கூடுதலாக கால அவகாசம் தர வேண்டும். ஆகவே சட்டத்தில் மாற்றம் அவசியம் தேவை. ஒருபுறம் இப்படி இருக்க, மறுபுறம் இன்று சுபமுகூர்த்த நாள், அதிக திருமணங்கள் நடைபெறுகிறது, கோவில் குடமுழுக்கு சிறப்பாக நடைபெறுகிறது, கும்பாபிஷேகங்கள் மற்றும் காதணி விழாக்கள், வளைகாப்பு விழாக்கள், புதிய கடைகள் திறப்பு விழா ஆக அனைத்து சுபகாரியங்களும் நடக்கிறது. பெரும்பாலான வணிகர்கள் மற்றும் தொழில் செய்பவர்கள் இந்த முக்கியமான சுப நிகழ்ச்சி கலந்து கொள்வதற்காக சென்றுள்ளதால் நாங்கள் கொள்முதல் மற்றும் விற்பனை விவரங்கள் வாங்குவதில் தாமதமாகிறது. குறிப்பாக வீக்கெண்ட் என்று சொல்லப்படுகின்ற சனி ஞாயிறு, சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வியாபாரிகளை பார்ப்பது அல்லது டீட்டெயில்ஸ் வாங்குவது என்பது நடக்காத காரியம். கூடுதலாக இன்று சுப முகூர்த்த தினம். ஆனால் G S T portal G S T portal network என்று சொல்லப்படுகின்ற gst நல்லது கெட்ட எதுவுமே கிடையாது. செக்கு மாடு மாதிரி வணிகர்கள் தரக்கூடிய விவரங்களை வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபிக்கள் குறுகிய காலத்தில் வேலை செய்ய வேண்டும். தாமதப்பட்டால் அதற்கு உண்டான தண்டனை gst அதிகாரிகளால் ஆறு ஆண்டுகளுக்குள் கொடுக்கப்படும் என்பது மிகப்பெரிய சிக்கலை, மன வருத்தத்தை வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிக்களுக்கு ஏற்படுத்துகிறது. ஆக சட்டம் உடனடியாக மாற்றப்பட வேண்டும். கூடுதல் கால அவகாசம் கொடுத்தால் மட்டுமே தற்போது உள்ள வரி தொழில் காக்கப்பட வேண்டும் அல்லது பிழைக்கும் வரி ஆலோசகர்கள் வாழ்வு சிறக்கும். நன்றி, வணக்கம். இந்த காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள்